அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் 87இலிருந்து 90 வரை உள்ள வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். இலியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள், இலியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது நம்ம போன பதிவில் பார்த்தோம், அழியா வரமாகிய மரணமில்லா பெருவாழ்வை தரக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லி போன பதிவில் பார்த்தோம். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை மட்டும் பெற்றுக்கொண்டால் போதுமா? அதை பெற்றுக்கொண்டால் இலியா பெருநலம், அதாவது பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, இந்த இலியா பெருநலத்தையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாரு. அதாவது அந்த வாழ்வு, அந்த மரணமில்லா பெருவாழ்வு எப்படி அமையணும், இலியா பெருநலத்தை பெற்று அமையணும் அப்படின்னு இங்கே பதிவு பண்ணுறாரு. அது என்னது இலியா பெருநலம்? இலியா பெருநலம்னா வேறு ஒன்றும் இல்லை, பிறருனால நம்ம பிறருடைய வசை சொல்லை நம்ம கேட்காமலும், பிறரை சங்கடப்படுத்தி அவங்க இவன் இப்படி இருக்கிறானே இப்பெல்லாம் அப்படின்ற மாதிரி யாருமே நினைக்காத மாதிரி சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது, நோய் இல்லாமல் வாழ்கிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல குணங்களை பெற்று சிறப்பாக வாழ்வது, பாவங்கள் செய்யாமல் இருக்கிறது, தர்ம காரியங்களில் ஈடுபட்டு புண்ணியங்களை சேகரித்து வச்சுக்கிறது, நம்ம வள்ளல் பெருமான் சொன்ன சமரச சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து சிறப்பாக வாழ்கிறது, இதுதான் இலியா பெருநலம். அதான் இங்கே என்ன சொல்கிறாரு பாருங்கள், இலியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது இழிவில்லாத, கீழ்த்தரமான, அந்த மாதிரி மோசமான, அந்த மாதிரி இல்லாத பெரிய பெரிய நன்மைகள் எங்கே என்னென்னலாம் இருக்குதோ அந்த நன்மைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய இடமாக அழியாமல் விளங்கக்கூடிய சிற்சபையில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளுக்கு பொருள் எடுக்கணும். இவரே வந்து நம்ம இரண்டாம் திருமுறையிலையும் அஞ்சாம் திருமுறையிலும் சிறப்பாக பாடியிருக்கிறாரு. இந்த இலியா பெருநலம், அதாவது நம்மளுக்கு என்னென்ன குணங்கள்லாம் நம்மள்கிட்ட வேணும், இந்த இலியா பெருநலம்ன்ற இதை படிக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த குணங்கள்லாம் நம்ம வளர்த்துக்கணும். நம்மளுக்கு இல்லைன்னா இந்த குணங்கள் எல்லாம் நம்ம பெற்று சிறப்பாக இதெல்லாம் பெற்றுக்கிட்டோம்னா நம்ம வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வில் விரைந்து அடைகிறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். சரி, நான் முதல்ல படிக்கிறேன். இரண்டாம் திருமுறையில் உள்ள ஒரு பாட்டு. பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறு எண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இரவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ்வேழையருக்கு அருள் செய் கண்டாய் அப்படின்னு சொல்லி இரண்டாம் திருமுறையில் ஒரு பாட்டு. அதே இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் திருமுறையில் ஒரு பாட்டு இருக்குது. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழவே வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈதிடுக என்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் இறையாம் நீ என்றும் என்னை விடா நிலையும் நான் என்றும் உள் நினைவிடா நெறியும் அயலார் நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய் நிலை நின்று நெகிழாத திடமும் உலகில் சீ என்று பேய் என்று நாய் என்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவும் திறம் ஒன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். பாருங்கள், எப்படி அருமையாக சொல்லியிருக்காரு பாருங்கள். இவைகளெல்லாம் தான் இலியா பெருநலம். பாருங்கள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கணும். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும், என்னிடம் ஒருவர் ஈதிடுக என்றபோது இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும். பாருங்கள், நோயில்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை சொல்கிறார் பாருங்கள். அதாவது மறு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உணவை உன்னை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். பாருங்க, எவ்வளோ விதமான இந்த குணங்கள் எல்லாம் தான் இலியா பெருநலம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம் அவர் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் வளர்த்துக்கிறணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா இதெல்லாம் வளர்த்துக்கிறணும். இதுதான் நம்மளை வந்து மேல்நிலைக்கு ஏற்றி செல்லும். இன்னும் கூட இதே அஞ்சாம் திருமுறையில் இன்னொரு பாட்டு கூட சிறப்பாக இருக்குது. நீர் உண்டு பொழிகின்ற கார் உண்டு விளைகின்ற நிலன் உண்டு பலனும் உண்டு, நிதி உண்டு துதி உண்டு மதி உண்டு கதி கொண்டு நெறி உண்டு நிலையும் உண்டு, ஊர் உண்டு பேர் உண்டு மணி உண்டு பணி உண்டு, உடை உண்டு கொடையும் உண்டு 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 மகிழவே உணவுண்டு, சாந்தமுறும் உளம் உண்டு வளமும் உண்டு, தேர் உண்டு கரி உண்டு பரி உண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேன் உண்டு வண்டுரு கடம்புனியும் நின்பதம் தியானம் உண்டாயில் அரசே. பாருங்கள், இதெல்லாம் வந்து இலியா பெருநலம். இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கமாக நம்ம எடுத்துகிட்டு நம்ம இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்துக்கு போவோம். இது என்னென்னா, கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. இப்போ முன்னாடி உள்ள வரிகளில் நம்ம என்ன பார்த்தோம்? அழியாவரம் ஆகிய மரணமில்லா பெருவாழ்வு. அதோட அதெல்லாம் நம்ம கிடைச்சதுன்னா எப்படியெல்லாம் இலியா பெருநலம், எது எதெல்லாம் வேணும், அதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் சிற்சபையாக அருட்பெரும் ஜோதி அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ இந்த வரிகளுக்கு கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்கிறாருன்னா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்பம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, நான்கு விதமான யுகங்கள் இருக்குது. கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம். இந்த நான்கு யுகங்களின் மொத்தமாக இருக்குது பார்த்திங்கன்னா, மொத்த கால அளவை வந்து கற்பம், ஒரு கற்பம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எத்தனை விதமான கற்பங்கள் எடுத்தாலும், எத்தனை விதமான கற்பங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாலும் அழிவுறாத அற்புதங்கள் கிடைக்கக்கூடிய இடம் சிற்சபையில் சிற்சபை, அதில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி.
இப்போ இது வந்து அழிவுறா அற்புதம். அது என்னது அழிவுறா அற்புதம்? ஆமாம், அழிவுறாத அற்புதங்கள். இப்போ அதுக்கு வந்து நம்மளுடைய சான்றாகவே வந்து ஒரு 4 விதமான சான்றுகள் நான் சொல்கிறேன். அது என்னது அழிவுறாத அற்புதம் அப்படின்னு இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய 1872 தொடங்கி இப்போ வரைக்கும் அற்புதங்கள், அந்த நம்ம இப்போ கண்கூடாக காணக்கூடிய அந்த அழிவுறா அற்புதங்களை நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் அற்புதம் 1, நம்ம வடலூர் பார்வதிபுரம் போனோம்னா ஞானசபை. அந்த ஞானசபைக்கு வெளியே பார்த்திங்கன்னா 21,600 சங்கிலி வந்து பின்னப்பட்டு கிடக்கும். இது எல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா நம்ம சுவாசத்தை குறிக்கிறதுக்கு தான் அவர் வந்து அந்த இரும்பு சங்கிலி போட்டு வச்சுருக்கிறார். அந்த இரும்பு சங்கிலி உங்களுக்கே தெரியும், மழையிலையும் வெயில்லையும் ஈரப்பதத்துலையும் இருந்ததுன்னா எந்த ஒரு இரும்புமே துருப்பிடிக்கும். ஆனால் 1872 போட்ட அந்த இரும்பு சங்கிலிகள் இது வரைக்கும் ஒரு சின்ன துரும்பு கூட இல்லை. இப்போயும் நீங்கள் போனால் பார்க்கலாம். இது வந்து அழிவுறா அற்புதம் 1. 2 வந்து தர்மசாலை, அங்கேயே உள்ள தர்மசாலை. அங்கே வந்து அணையா அடுப்பு. அன்னைக்கு தொடங்கி இன்று வரை 3 நேரமும் எல்லாருக்கும் பசியாற்றுவித்தல் நடைபெற்றுட்டு இருக்கு. இதையும் நம்ம வந்து கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து அழிவுறா அற்புதம் நம்பர் 2. நம்பர் 3 வந்து நம்ம தீஞ்சுவை நீரோடை. இது வந்து எங்கே இருக்குன்னா அந்த கருங்குழியிலிருந்து சித்திவளாகம் போகிற வழியில் தீஞ்சுவை நீரோடை இருக்குது. இது வரைக்கும் இந்த நீரோடை வற்றவே இல்லை. சிறப்பான மருத்துவ குணங்கள் நிரம்பிய இந்த தீஞ்சுவை நீரோடை இது ஒரு அழிவுற அற்புதம் நம்பர் 3. நம்பர் 4 சித்தி வளாகம். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அந்த மேட்டுக்குப்பம் ஆகிய சித்தி வளாகத்துக்கு வந்து வள்ளல் பெருமானுடைய கலந்த அந்த இடம். இப்போயும் நம்ம வந்து அங்கே ஒவ்வொரு வருஷமும் அந்த பெரிய விழாவை அது நடக்குது. உங்களுக்கு தெரியும். அந்த தை மாதம் நடக்கக்கூடிய அந்த மிக சிறப்பாக அந்த விழாவாக கொண்டாடுறாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து அழிவுறா அற்புதம். அதுதான் இந்த பாட்டில் போகிறாரு. கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. அதான் எத்தனை விதமான இந்த யுகங்கள் மாறி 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 வந்தாலும் அழிவுறா அற்புதங்கள் கொடுக்கக்கூடிய இடம் சிற்சபை, அதில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த 2 வரிகளுக்கான விளக்கம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.